வணக்கம். இன்று நாம் பேசவிருப்பது இந்திய பொருளாதாரத்தை பற்றி. சில நாட்களுக்கு முன்னதாக லோக்சபாவில் எதிர்க்கட்சிகள் பெரும் அமளியில் ஈடுபட்டனர். அதை பற்றி தான் பற்றி பேச போகிறோம். இந்திய பொருளாதாரம் பெரும் வீழ்ச்சியில் இருக்கு அப்படின்னாங்க. அதுக்கான பதில் சொல்கிறதுக்குள்ளே கிளம்பி வெளியில் போயிட்டாங்க எதிர்க்கட்சி, காங்கிரஸ் இதெல்லாமே வந்து அவங்க ஏன்னா அவங்களுக்கே தெரியும் நல்லாவே எப்படி பொருளாதாரம் வளர்ந்துருக்கு, எப்படி இதுக்கு முன்னாடி இருந்தது அப்படின்னு நல்லாவே அவங்களுக்கு தெரியும். அதில் பல காரணிகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியமானது உற்பத்தி. அது எது வேணாலும் இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம், மற்ற தொழில் சம்மந்தமாக ஏதாவது இருக்கலாம், ஆட்டோமொபைலாக இருக்கலாம், எலக்ட்ரானிக்காக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த உற்பத்தியை பற்றி நம்ம இன்றைக்கி பேசுவோம். ஏன்னா அதை அன்னைக்கு அதை தான் சொன்னாங்க, எம்எஸ்எம்இ வந்து இப்போ நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க, அந்த அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி கொஞ்சம் அதை பற்றி விரிவாக பேசுவோம். ஏன்னா எம்எஸ்சி வந்து வீழ்ச்சியில் இருக்குன்னாங்க, நம்ம எம்எஸ்எம்இ எப்படி வளர்ச்சியில் இருக்குது, இதுக்கான ஆதாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி எம்எஸ்எம்இ அது அப்படின்னா என்ன, அப்புறம் பிஎல்ஐனா என்ன, அப்புறம் வந்து என்பிஏ அப்படின்னா என்ன, இதெல்லாம் எதுக்கு, இது வந்து எப்படி, இதெல்லாம் வந்து ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு எப்படி பயன்படுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி விரிவாகவும் அதே சமயத்தில் பாயிண்ட் வைஸாகவும் பேசுவோம். முதல்ல மக்களுக்கு தெரிய வைக்கிறது எம்எஸ்எம்இ அப்படின்னா என்ன, இது எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் தான் எம்எஸ்எம்இன்னு ஒன்று கிரியேட் பண்ணாங்க 2006ஆம் ஆண்டு. அப்புறம் 2007ஆம் ஆண்டு பில் பாஸ் பண்ணி வந்தது. அதுக்கு முன்னாடி இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறது, அதை எப்படி வந்து அமல்படுத்துறது, எப்படி வந்து அவங்களுக்கு வந்து உதவிகள் செய்கிறது அப்படிங்கிறது தான் எம்எஸ்எம்இ. எம்எஸ்எம்இ வரத்துக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லையா அப்படின்னா இருந்தது. எஸ்எஸ்ஐ அப்படின்னு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லி இது தொழில் சார்ந்த விஷயமானதுனால இருந்தது. அதுக்கப்புறம் 2006 நம்ம சொன்னபடி உருவாக்கப்பட்டது, 2007 பில் பாஸ் பண்ணப்பட்டது வந்தது. ஆனால் ஆரம்பித்தாங்களே தவிர அதை எப்படி நடத்தணும் அப்படின்னு தெரியல காங்கிரஸ் கவர்மெண்ட். 2013வது வருஷம் வரைக்கும் அது ஒன்றுமே இல்லை, இன்ஆக்டிவ் அப்படியே இருக்குது. எஸ்எஸ்சியும் டிமாலிஷ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க. அப்புறம் எம்எஸ்எம்இயும் விரிவுபடுத்த முடியல இவங்களால. சரி, 2006ஆம் ஆண்டு சொல்லிட்டோம். எம்எஸ்எம்இ அப்படின்னா என்ன அப்படின்னு, MSME micro small medium enterprises அப்படிங்கிறது தான் எம்எஸ்எம்இ அப்படிங்கிறது. இது என்னன்னா ஒரு தொழில் முனைவோரை மூணாக பிரித்தாங்க. அதாவது கார்பரேட்டு பெரிய பெரிய இந்த டிவிஎஸ், அசோக் லேண்ட் அதெல்லாம் வந்து வேறு, அதெல்லாம் வந்து பெரிய உற்பத்தி காலங்காலமாக இருக்கிறது, வளர்ந்த கம்பெனி, அவங்கக்கிட்டேயே ஃபினான்ஸ் கம்பெனி இருக்கும், அவங்ககிட்ட எல்லாமே இருக்கும், அவங்கள அவங்களே பார்த்துப்பாங்க. அதனால் அது மற்றபடி ஒரு நாடு வளர்ச்சி அப்படின்னா புதிய தொழிலாளர்கள் வரணும், புதிய வந்து தொழில் உற்பத்தி வரணும் அப்படிங்கிறதுக்காக இது மூணாக பிரித்தாங்க, மைக்ரோ, ஸ்மாலு, மீடியம் அப்படின்னு சொல்லி. மைக்ரோக்கு மட்டும் இன்னொன்று இருந்துச்சு, நானோன்னு ஒன்று இருந்தது, அதை இப்போ இதெல்லாம் இப்போ இல்லை. ஸோ இது மூணு இருந்தது. மைக்ரோ அப்படின்னா இப்போ ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அதாவது நான் வந்து ஒரு உற்பத்தி செய்ய போகிறேன், ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸில் உற்பத்தி பண்ண போகிறேன், இல்லை ஃபோன் தயாரிக்க போகிறேன், இல்லை ஏதோ ஒன்று சிறிய லெவலில் நான் தயாரிக்க போகிறேன் அப்படின்னா அந்த தயாரிக்கக்கூடிய பொருளுக்கு மிஷினரி வாங்கணும், அதை வாங்கின பிறகு உற்பத்தி பண்ணணும், உற்பத்தி பண்ண பிறகு சந்தைக்கு கொண்டு போய் விற்கணும். இதுதான் வந்து வியாபாரம் அப்படிங்கிறது. ஸோ இது என்ன பண்ணாங்கன்னா 3 பிரிவாக பிரித்தாங்க. நம்ம சொன்ன மாதிரி மைக்ரோ, ஸ்மாலு, மீடியம் அப்படி. இந்த மைக்ரோ அப்படிங்கிறது சின்ன லெவல், ஒரு ஃபேமிலியிலேருந்து தன்னுடைய சொந்த பணத்தையோ இல்லை ஏதோ ஒன்று நம்பியோ வந்து ஆரம்பிக்கிறது. ஆரம்பிச்சுட்டு அது வந்து விருத்திப்படுத்துறது அப்படிங்கிறது தான். முன்னாடி எஸ்எஸ்ஏல அப்படி இருந்ததுன்னா நீங்கள் உங்களுடைய ஹிஸ்ட்ரியை காமிக்கணும். 5 வருஷம் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி நீங்கள் பணம் கட்டுவீங்களா, இதெல்லாம் பண்ணாதான் பேங்க்கில் லோன் கொடுப்பாங்க. அதுக்கான பெரிய ப்ராசஸ்ஸு. நம்ம வந்து இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்னு ஆஃபீஸ் இருக்குது, இப்போ இந்த இது இருக்குல்ல, டிட்கோ இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஆஃபீஸ் இருக்கும். அங்கே போகணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும், அதுக்கான ஃபீஸ் கட்டணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் ஃபீஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி, அதெல்லாம் ஒன்று நாமினல் தான், இல்லைன்னு ரொம்ப சொல்லலாம். அதுதான். அப்புறம் இது வந்தனால இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுன்னா, எம்எஸ்எம்இல நீங்கள் என்கிட்ட ஒரு பணம் இருக்குது, அதை வச்சு நான் உற்பத்தி பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை விருத்திப்படுத்தி திருப்பி பேங்க்கில் போய் கடன் வாங்கணும் இல்லையா? அப்போ பண்ணணும்னா நீங்கள் ஆர்கனைஸ்டு செக்டரா அன்ஆர்கனைஸ்டு செக்டரா அப்படிங்கிறது. அன்ஆர்கனைஸ்ட் செக்டருங்கிறது எம்எஸ்எம்இல வராது. அதாவது ஒரு மளிகை கடை, அண்ணாச்சி கடையோ, இல்லை ரோட்டில் போட்டு காய்கறி இதெல்லாம் விற்கிறாங்கல்ல அதுவோ, தள்ளு வண்டியில் போகிறாங்களா அதுவோ, இல்லை அந்த டிஃபன் கடை இதெல்லாம் விற்கிறாங்கல்ல அதுவோ, இதெல்லாம் வந்து அன்ஆர்கனைஸ்டு. அவங்களே ஓனர், அவங்களே ஏதோ பணத்தை போடுவாங்க. அது ஏதோ ஒரு இன்னைக்கு ஒரு இன்னும் 200 ரூபா 300 ரூபா வந்துதா, டீ கடை இந்த மாதிரிலாம் வந்துதா போயிட்டே இருப்பாங்க. இது வந்து அன்ஆர்கனைஸ்டு. ஆர்கனைஸ்டு செக்டரில் வந்தால் பேங்க் வந்து உங்களுக்கு உதவி பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எம்எஸ்எம்இ தொடங்கப்பட்டது. ஸோ இதை 3 செக்டர் நம்ம சொன்ன மாதிரி மைக்ரோனா என் பணத்தை நான் 1 கோடி ரூபாய்க்குள்ள இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதாவது நான் தயாரிக்கக்கூடிய பொருளுக்கு நான் 1 கோடி ரூபாய் மிஷினரி வாங்குறேன். அதுக்கப்புறம் அந்த வருஷம் வந்து நான் வந்து வியாபாரம் பண்ணுறேன், வியாபாரம் பண்ணி 5 கோடி ரூபாய்க்கு உள்ள வியாபாரம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அதாவது எய்தர் ஆர் நீங்கள் 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு உற்பத்தியே பண்ணவே இல்லை, ஒன்றுமே பண்ணவே இல்லை, இந்த வருஷம் ஏதோ ஒரு காரணத்தினால பண்ணலை அப்படின்னாலும் நீங்கள் மைக்ரோவில் வருவீங்க. நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு 5 கோடி ரூபாய் வரைக்கும் நான் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன்னு சொன்னாலும் நீங்கள் மைக்ரோவில் வருவீங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் 1 கோடி, டேர்ன் ஓவர் 5 கோடி, இது மைக்ரோ. அடுத்த லெவல் இருக்குது. இதெல்லாம் தாண்டி வந்துட்டாங்களோ இல்லை இறங்கும் போதே நிறையா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு ட்ரேடிங் நான் பண்ண போகிறேன் அப்படின்னாலோ அவங்க வந்து அடுத்த லெவல் நாங்கள் போகிறோம் அப்படின்னா அவங்க ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி. அவங்க என்னன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு 10 கோடிக்குள்ளே இருக்கும், 5 கோடியிலேருந்து 10 கோடிக்குள்ளே இருக்கும், டேர்ன் ஓவர் 50 கோடி வரைக்கும் பண்ணுவாங்க. அது வந்து ஸ்மால். அடுத்தது மீடியம் அப்படின்னா என்ன அப்படின்னா 50 கோடி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, 250 கோடி டேர்ன் ஓவர் பண்ணுவாங்க. இது மீடியம். இந்த மாதிரி கிளாசிஃபை பண்ணிட்டாங்க எம்எஸ்எம்இ. பண்ணிட்டு நீங்கள் இந்த 3 கேட்டகரியில் வந்தீங்கன்னா எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் வாங்கிடலாம். இந்த எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஜீரோ மணி சர்டிஃபிகேட் வாங்குறது எவ்வளவு? ஜீரோ மணி. நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு கம்ப்யூட்டர் ஆன் பண்ணிட்டு நீங்கள் வந்து வெப்சைட்டுக்கு போர்ட்டல் போயிட்டீங்கன்னா, அதாவது msmegov.in அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதெல்லாம் முடியல. நீங்கள் வந்து வேறு இதெல்லாம் போயிட்டு .comல போயிட்டு, காம்னு சொன்னால் கமர்ஷியல், ஆல் ஓவர் இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு அதான் கமர்ஷியல். நம்ம .in அப்படின்னா இன்ஸ்டிடியூட்டு, அதுக்கப்புறம் இந்தியா அப்படின்னு சொன்னாங்க. gov.inன்னா இந்தியன் வெப்சைட், அது ஒரு இன்ஸ்டிடியூட்டு தான், பட் அது இந்தியன் வெப்சைட் தான். இதில் அந்த இன்னுன்னு போட்டாலே இந்தியாவை பற்றினதை மட்டும்தான் வரும், இந்தியனோட அரசாங்க இதுதான் வரும், எல்லாமே இதான் வரும். ஸோ அந்த govMSME//.gov.in அந்த போர்ட்டலில் போயிட்டு நம்ம சொன்ன மாதிரி உங்களுடைய கேட்டகரி, உங்களோட கிளாஸிஃபை நீங்களே பண்ணியிருப்பீங்க. என்கிட்ட இவ்வளோ தான் பணம் இருக்குது, நான் இதுதான் பண்ண போகிறேன், இவ்வளவு நான் எதிர்பார்க்குறேன் பில்டிங் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மைக்ரோவில் வருவீங்க, இல்லை நம்ம ஸ்மாலில் வரும் அல்லது மீடியத்தில் வரும்னு சொல்லி நீங்களே கேட்டகரைஸ் உங்களால் நீங்களே பண்ணிட்டு அதுக்கான இன்புட்டை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் 10 நிமிஷத்தில் வந்துடும். நம்பர் அலாட் ஆகிடும், சர்டிஃபிகேட் வந்துடும். எங்கேயும் போக வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். MSME certificate வாங்கிட்டீங்க, நீங்கள் வியாபாரம் தொடங்கிட்டீங்க, பண்ணுறீங்க. நாளைக்கு பேங்க்கில் போனால் கேட்பாங்க, நீங்கள் ஆர்கனைஸ் செக்டரா அன்ஆர்கனைஸ் செக்டரா முதல்ல அதை சொல்லுங்க. ஏன்னா ஆர்கனைஸ் செக்டர் அப்படிம்போம். ஆர்கனைஸ் செக்டர்னா MSME certificate கொடுன்னு கேட்பாங்க, கொடுப்பீங்க, பண்ணுவாங்க. இதுதான். சரி, இப்போ நம்ம பண்ணிட்டோம் சரிங்களா? இப்போ எம்எஸ்எம்இனா என்னன்னு புரிஞ்சு ஓரளவு புரிய வச்சிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ரைட். இப்போ நம்ம இந்த பார்லிமெண்ட் கேஸுக்கு வருவோம். ஏன்னா கொஞ்சம் இதை வந்து புரியாம ஏதோ ஒன்று, ஏன்னா இன்னைக்கு இந்த நம்ம டெய்லி டிபேட் பார்க்குறோம் இல்லையா, வராங்க இல்லையா, திமுகலேருந்து, கரைஞ்சி போன கம்யூனிஸ்ட்லேருந்து, மற்ற ஒரு திருமாவளவன் கட்சியிலேருந்துலாம் வராங்கல்ல, ரொம்ப தைரியமாக ஒன்றுமே தெரியாம டோட்டலி ஆன்டி நேஷனலாக தைரியமாக பேசுகிறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எம்எஸ்எம்இயை வந்து ஒரு இன்னைக்கு இது பொருளாதாரத்தில் MSME ஒன்றும் பண்ணலை அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்ல எதிர்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டாங்க. அதை வந்து புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முதல்ல எம்எஸ்எம்இனா என்னன்னு சொல்லிட்டோம். இப்போ நம்ம டாபிக்கு வருவோம். 2024 ரிப்போர்ட் படி, இந்தியன் எக்கானமி ரிப்போர்ட் 2024 அதன்படி பல பிரிவுகளில் வளர்ச்சியை கண்டிருக்கு. அதாவது ஸ்வச் பாரத் அதை எடுத்துக்கோங்க, மேக் இன் இந்தியா, மோடி வந்து பதவியேற்ற உடனேயே 2014 வந்த உடனேயே கொண்டு வந்த முக்கியமான Swachh Bharat, make in India இந்த மாதிரி அதில் எப்படி <clears throat> வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், ஸ்வச் பாரத்தில் எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு மாதிரி இருக்கிறதுனால எம்எஸ்எம்இனால எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது ரிப்போர்ட்ல தெல்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா. இப்போ இந்த எம்எஸ்எம்இன்னு கீழே இதில் என்னென்னலாம் வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் சரிங்களா. இதில் இப்போ ஒரு தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா இப்போ இந்த 24 ரிப்போர்ட்டின் படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7.5 கோடி, எவ்வளவு 7.5 கோடி புதிதாக தொழில் முனைவோர் எந்த எம்எஸ்எம்இல வந்திருக்காங்க. எம்எஸ்எம்இல வந்திருக்காங்க. 140 கோடி மக்கள் இருக்காங்க. இதுக்கான தேவைக்கு பல தொழில்கள் இருக்குது. விவசாயத்திலேருந்து ஆரம்பிச்சு உற்பத்தியிலேருந்து ஆரம்பிச்சு காரு, அது இது, சாப்பாடு, ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்கு. இதுல வந்து எந்த எம்எஸ்எம்இல வந்து வந்ததுனால அது 2013 வரைக்கும் ஒண்ணுமே இல்லை. அது ஏதோ திறந்து ஒன்றும் பண்ணல, சரி ஏதோ போனால் மதிப்பு இருக்காது, அது ஒரு ஆஃபீஸ் வழி இது. பட் 2014 வந்த உடனே அதை ட்ரை பண்ணி விட்டார். இதுல எல்லாமே வந்தாகணும் அப்படின்னு. ஸோ இப்போ எம்எஸ்எம்இல இந்த ரிப்போர்ட் படி என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, லாங் டேர்ம்லையும் அதே வலுவான லாங் டேர்ம்ல வலுவாகவும் வளர்ச்சியும் இதில் இருக்குது, இருக்க வேணும்னு சொன்னாங்க, அது நடத்தி காமிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரிப்போர்ட் இருக்கு. சரி, எப்படி வலுவா வளர்ச்சி அப்படின்னு சொன்னா நம்ம சொன்ன மாதிரி எம்எஸ்எம்இல 7.5 கோடி புதிய தொழில் தொடங்குவோர் உள்ள வந்திருக்காங்க அப்போ நம்ம என்ன சொன்னோம்? எம்எஸ்எம்இல மைக்ரோ, ஸ்மாலு, மீடியம். இப்போ எது பண்ணாலும் அவங்க மிஷினரி வாங்கியிருப்பாங்க. மைக்ரோவாக இருந்தால் 1 கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது அட்வான்ஸ் கொடுத்தது, வாடகை கொடுத்தது, டெக்கரேட் பண்ணது, ஆஃபீஸை ஃபேன் போட்டது, ஏசி அதெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த பொருளை உற்பத்தி பண்ண போகிறீங்களோ அதுக்காக என்ன மிஷினரிஸ் வாங்கினீங்க, அதாவது கேபிட்டல் எக்யூப்மெண்ட்னு சொல்லுவாங்க, அதை வாங்கினீங்களா அப்படின்னா அதை காமிக்கிறாங்க. அப்புறம் பில்லிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அதாவது சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போது இப்போ மைக்ரோவில் மட்டும் எடுத்துக்கிங்க, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்னா அவ்வளோ எவ்வளோ பணம் இன்வெஸ்ட், 1 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி ரூபாய் மக்கள் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மைக்ரோ மட்டும் 7.5 கோடியில் 1 கோடி ஒன்லி மைக்ரோவில் இருக்காங்கன்னு சொன்னால், அப்போ அதை அவங்க வாங்கின 1 கோடி இன்ட்டு 1 கோடி போட்டு 1 கோடி புதிய உள்ளே வந்திருக்காங்க, அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் 1 கோடி அப்படின்னா எத்தனை கோடி பார்த்துக்கங்க. இந்த பணம் இந்த மிஷினரிஸ் எல்லாம் உற்பத்தி பண்ணாங்கன்னா அப்போ அந்த ஆலைகள்லாம் வந்து வளர்ந்துருக்குமா? அது வளர்ந்துருக்கும். ஸோ அது இப்போ ஸ்மால் ஸ்கேலாக இருந்ததுன்னா 5 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு, அந்த 5 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிஷினரிஸு அவங்க வாங்கியிருப்பாங்க. அந்த மிஷினரி தயாரித்த தொழில்கள், அங்கே இருக்க தொழிலாளிகள் இவங்கெல்லாம் முன்னேறி இருப்பாங்க. அடுத்தது மீடியம். மீடியம்னா என்ன சொன்னோம்? 50 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு, மிஷினரி இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு சொன்னோம். பில்லிங்கை விட்டுருவோம், சேல்ஸ். இது ஒரு பக்கம். இங்கே இவங்க தொழில் தொடங்கினதுனாலேயே அந்த மிஷினரி விற்பனையினாலேயே நாடு வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இவங்க பண்ணதுலேருந்து இவங்க செய்தக்கூடிய ப்ராடக்ட் மைக்ரோவாக இருந்தால் 5 கோடி, ஸ்மாலாக இருந்தால் 50 கோடி, மீடியமாக இருந்தால் 250 கோடி அவங்க வரைக்கும் அவங்க வியாபாரம் பண்ணியிருப்பாங்க. அப்போ அது ஒரு வளர்ச்சி. அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த 7.5 கோடி புதிய தொழில்கள் வந்திருக்காங்க. இந்த 2024 ரிப்போர்ட் படினா கொஞ்சம் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இதனால எவ்வளவு தொழில் புதுசாக வந்திருக்கு, இதனால எத்தனை எம்ப்ளாயிஸ் வந்திருக்காங்க, இதனால எவ்வளவு பண பரிவர்த்தனை வந்திருக்குது அப்படின்னு பாருங்க. இதனால இதுல மோஸ்ட்லி இதுலயுமே அவங்க என்கரேஜ் என்ன பண்றாங்கன்னா இந்த PLI அப்படின்னு ஒன்று இருக்கு, ஓகேவே. அதை இது அப்படியே MSMEல அதை அப்படியே அவங்க அதை என்கரேஜ் பண்றாங்க. என்னது PLI என்னன்னா ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் அப்படிங்கிறாங்க. இந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் அப்படிங்கிறது எப்படின்னா, இவங்க இந்த கேபிட்டல் எக்யூப்மெண்ட் வாங்குறாங்கல்ல அதுவாகட்டும், இவங்க தயாரிச்ச பொருளை வந்து கொடுக்குறாங்கல்ல அதுவாகட்டும், ரெண்டுமே ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ். நாங்க MSME நீங்க காமிச்சிங்கன்னா நீங்க சொன்னபடி மைக்ரோல 1 5, ஸ்மால்ல 5 50, மீடியம்ல 50 250 நீங்க அச்சீவ் பண்ணினீங்கன்னா அதுக்கான ஒரு இன்சென்டிவ், அதுக்கான அதை இன்சென்டிவ் எப்படி கொடுப்பாங்கன்னு சொன்னீங்கன்னா, பேங்க்ல லோன் வாங்கும் போது நாங்கள் இதை ஆரம்பிச்சோம், இந்த கேட்டகரியில் நாங்கள் வந்தோம், அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு லோனோட இன்ட்ரெஸ்ட் கம்மியாகும். அதே மாதிரி இந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ்ல இம்ப்ரூவ் பண்ணது இன்னொரு என்ன பண்ணாரு சொன்னா இந்த மேக் இன் இந்தியாவை கொண்டு வந்தார்.
2014 கொண்டாந்தாங்க மேக் இன் இந்தியா, அதை கொண்டாந்தாங்க. என்ன பண்ணாங்க அதில்? மேக் இன் இந்தியாவில் இது ப்ரொடக்ஷன் லிங்க்டு எப்படி வரும் அப்படின்னு சொன்னால், பிஎல்ஐ எப்படி வரும்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் இம்போர்ட்டு கம்மி பண்ணணும், எக்ஸ்போர்ட்டு அதிகப்படுத்தணும். இந்த சீசா மரம் மாதிரி இதை இம்போர்ட்டு கம்மி பண்ணிடணும், எக்ஸ்போர்ட்டு அதிகப்படுத்தணும். அப்போ என்ன ஆகுது? இம்போர்ட் நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்கன்னா எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்குது இப்போ இந்த நாட்டில். அப்படிங்கும்போது இதை ஃபோன் ஆகட்டும், இல்லை டிவி ஆகட்டும், கம்ப்யூட்டர் ஆகட்டும், எல்லாமே எங்கள் இந்தியாவில் எதுவுமே இல்லை, உலகத்தில் வேற எங்கே இருந்தாலும் இங்கே இல்லாத இல்லை. அப்போது இதை நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பிஎல்ஐ மூலியமா அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா இம்போர்ட்டை கம்மி பண்ண சொன்னதுனால என்ன ஆகுது? பொருள் பயன்படுத்துறவங்க இல்லாமல் போறாங்களா? இல்லை, பயன்படுத்துறாங்க. எப்படின்னா மேக் இன் இந்தியா மூலியமா இங்கேயே தயாரிக்கிறாங்க. எது கேபிட்டல் எக்யூப்மெண்ட் ஆகட்டும், நீங்க சேல்ஸ் பண்றதாகட்டும், நீங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறீங்க இல்லையா, அதை நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணுங்க, அப்போ நம்ம எக்ஸ்போர்ட் அதிகமாகுது. நம்ம மேக் இன் இந்தியா மூலியமா நம்ம கேபிட்டல் எக்யூப்மெண்ட்டை இங்கேயே செய்யறோம். இதை வச்சு நான் தயாரிக்கக்கூடிய பொருளை வெளிநாட்டுக்கு அனுப்புறேன், அப்போ எக்ஸ்போர்ட் அதிகமாகுது. அது மட்டும் கிடையாது, நீங்க இதை பண்ணும்போது இங்கேயே மேக் இன் இந்தியா மூலியமா உங்களோட ஜிடிபி கூட்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம இங்கேயே டொமஸ்டிக் ப்ராடக்ட் இங்கேயே பண்றோம்ல இந்தியாலேயே, அந்த ஜிடிபியும் உயருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிஎல்ஐ கீழே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, அதுக்கப்புறமா என்ன வருது? ஜிடிபி. இப்போ ஜிடிபி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, எக்ஸ்போர்ட்டு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, இம்போர்ட்டு கம்மி ஆயிடுச்சு. நம்ம எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு நமக்கு வந்து எந்த டியூட்டியுமே பண்ண வேண்டாம் அரசாங்கத்துக்கு, இம்போர்ட் பண்றதுக்கு பண்ணணும். இந்த மாதிரி பல சலுகைகளை எல்லாத்தையுமே கொண்டு வந்து இந்த எம்எஸ்எம்இ கொடுத்து எம்எஸ்எம்இ நீங்க 2013க்கும் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னாலே அது அபரிவிதமான வளர்ச்சி. அதே மாதிரி நான் ப்ராஃபிட் அசெட்னு சொல்லுவாங்க, எல்லாமே இதுக்குள்ள தான் வரும். நீங்க நல்லா இன்னும் டெப்தா போனீங்கன்னா எம்எஸ்எம்இல எல்லாமே தெரியும். நான் ப்ராஃபிட் அசெட்ஸ் சொல்லி அதை வந்து, அதாவது எதெல்லாம் வந்து எந்த இப்போ நம்மளே சொன்னோம் இல்லையா, நானே இன்னைக்கு மைக்ரோ ஆரம்பிக்கிறேன், இப்போ நானே உண்மை நானே ஒரு எம்எஸ்எம்இ தொழில் நடத்துறவன் தான். ஸோ இப்போ நான் பண்றேன், ஒரு 10 வருஷமா பண்றேன், எனக்கு அடுத்த ஜென்ரேஷன் வரல, இல்லை என்னால் முடியல அப்படின்னா நான் என்ன பண்றேன்னா என் மிஷினரி அப்படியே நான் வச்சிருக்கேன், ஆனா ப்ரொடக்ஷன் ஒண்ணுமே இல்லை. இப்போ என்னது இது நான் ப்ராஃபிட் அசெட்ஸ். நம்ம சின்ன லெவலில் சொல்றோம், பெரிய லெவலில் ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க. நான் ப்ராஃபிட் அசெட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீங்க நான் ப்ராஃபிட் அசெட்ஸை கம்மி பண்ணணும். இது நீங்க இந்த மாதிரி ஒருத்தர் நம்ம நினைக்கிறோம் என் பொருள், என் சொந்த சொத்து, என் காசு, நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு, இது கிடையாது. இது நம்ம நாட்டை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அதையும் அனலைஸ் பண்ணி அதையும் எப்படி வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி மிக மிக இது எல்லாமே எம்எஸ்எம்இ வந்து மிக மிக அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்கு. இன்னொன்று நம்ம வந்து முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்லணும் அப்படின்னா, இவ்வளவு பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த புதிதாக வந்திருக்காங்க யாரு, 7.5 கோடி புதிய தொழில் முனைவர்கள் வந்திருக்காங்க. இதனால அரசாங்கத்துக்கு கிடைச்ச பலன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18.7 லட்சம் கோடி. எல்லாமே அரசாங்கம் வந்து இப்போ எடுத்து வச்சுக்கல, இது எல்லாமே சர்க்குலேட் ஆகுது இந்த இதனால. ஸோ இந்த 2024 ரிப்போர்ட்டின் படி MSME is doing well and done well and will do well அப்படிங்கிறது தான். இதெல்லாம் வந்து எதிர்கட்சி ஆராயும் இல்லை, எதுவும் பண்ணவே இல்லை. பண்ணாமையே பார்லிமெண்ட்டை அமளி பண்ணியிருக்காங்க ஒன்று ஒன்றுக்காகவே. நம்மளே பார்க்குறோம் காங்கிரஸ் பண்ற அட்ராசியஸ் எவ்வளவு அப்படின்னு. இதுக்கு துணை போடக்கூடிய கம்யூனிஸ்ட், திமுக, மற்ற உதிரி கட்சிகள் இவங்கெல்லாம் எவ்வளோ அமக்கலம் பண்றாங்க அப்படின்னு. இப்பொழுது ஜோதிமணி பண்ணதை நம்ம பார்த்தோம் வீடியோவில், பார்லிமெண்ட்ல என்ன பண்ணாங்கன்னு சொல்லி. அதனால மக்கள் புரிஞ்சுக்கணும். இன்னும் கூட நம்ம விவரமா அடுத்த எபிசோடில் நம்ம அழகாக இன்னும் விவாதிக்கலாம். அடுத்த டாபிக் எடுத்துக்கிட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைய நாடு வந்து வளர்ச்சி, பிஜேபி வந்ததுக்கு அப்புறமா, மோடி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமா அபரிமிதமான வளர்ச்சி. இந்த எக்கானமி இல்லாமல், இது வளர்ச்சியில் இல்லை என்றால் நாம் 4வது 5வது 6வது இடத்துல இருந்தது இன்னைக்கு 3வது இடத்துல நம்ம எட்ட போகிறோம்னு சொன்னால் இதுக்கு எம்எஸ்எம்இங்கிறது பெரிய உதவி பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி சொல்லுவோம். நிகழ்ச்சிக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. ஜெய்ஹிந்த்.